போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் மாவட்ட கவுன்சிலர், மாவட்ட துணை செயலாளர், எருதுகட்டு பேரவை தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது ராவணன் காளை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வள்ளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் N N K transport councillor Karthigai Raja சார்பாக மணியஞ்சி கருப்பர் துணையோடு K V K நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்கும் கேடயத்தை வாரி வழங்கக்கூடிய பாரம்பரிய கிராம வீர விளையாட்டின் வளர்ச்சியை பெருமைப்படுத்த வழங்கி கொண்டிருக்கின்ற பி மோகன்தாஸ் அதிபதி ஸ்டுடியோ அவர்களை பொட்டப்பனையூர் கிராமத்தார்கள் சார்பாக, யாதவ மகாசபை சார்பாக, கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்பட இருக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் கேடயத்தை வாரி வழங்கக்கூடிய பி மோகன்தாஸ் அதிபதி ஸ்டுடியோ சார்பாக அனைத்து சுற்றுகளுக்கும் கேடயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பொட்டப்பனையூர் மண்ணுதா எங்க ஊரு,
ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி அருளால் ஆடுதுபாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
உதித்து வந்த சூரியனிலே குதித்து வந்த வீர கண்ணா, நீ எதிர்த்து வரும் படைகள் அனைத்தையும் போர் தொடுத்து வென்றாய் வேங்கையடா. வீர இனம் யாதவ இனம் என்று தெரிந்து வீர் கொண்டு எழ இங்கு பிறந்தாயோ எங்கள் வீர இனம் ஆயர் குலத்தில் வளர்ந்த சம்சனை வதம் செய்ய கண்ணனாக பிறந்தாய். வெள்ளையனை வதம் செய்ய மாவீரன் அழகு முத்துக்கோனாய் பிறந்தாய். எதிரிகளை வதம் செய்ய மாவீரன் குருசாமி யாதவராய் பிறந்தாய். நம் இந்திய மண்ணிலே யாதவன் தலை நிமிர்த்து வாழ மீண்டும் யாதவ குலத்தில் மாவீரனாய் பிறக்க வேண்டும் கண்ணா என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவை தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது ராவணன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் மதுரை மாவட்டம் Andar Kottaram N N K transport councillor Karthik Raja சார்பாக மதுரை மாவட்டம் மணி அஞ்சி கருப்பர் துணையோடு KVK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற பூலாம்பட்டி கதிரேசன் அவர்களையும் மேலமடை எஸ் டி பிரகாஷ் அவர்களையும் கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராஜ் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பூலாம்பட்டி கதிரேசன் அவர்களையும் மேலமடை எஸ் டி பிரகாஷ் அவர்களையும் கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜ் அவர்களையும் பொட்டப்பனையூர் யாதவகுல சொந்தங்கள் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், எருதுகட்டு பேரவை தலைவர், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவருமாகிய காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்களை பொட்டப்பனையூர் யாதவகுல சொந்தங்கள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்பட இருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, யார் என்ற புறத்திருந்த பார்ப்போ. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் காலை களமவிழ்த்து விடப்பட்ட ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜோதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலமடை எஸ் டி பிரகாஷ் அவர்களை யாதவகுல சொந்தங்கள் சார்பாக வருக வருக என அன்பு
இருப்பா அறிவிச்சுக்கிறேன்.
இரு தம்பி, ஏதாவது லவக்குன்னு சொன்னீங்கன்னா நான் அப்செட் ஆயிருவேன்.
சொல்றேன் சொல்லிட்டே விடு. ரெண்டு விட அறிவிச்சாச்சு, இரு மறுபடியும் சொல்லுவேன்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற
மேலப்பட எஸ்டி பிரகாஷ்.
மேலமடை எஸ் டி பிரகாஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
மேலும் வருகை கொண்டிருக்கின்ற நத்தம் பாரதி அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்பட இருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, கால
காலங்கள் மேலும் வருகை தந்திருக்கின்ற பி ஆர் போட்டோகிராபி உரிமையாளரை வருக வருக அன்போடு வரவேற்கப்பட இருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் முனிச்சாலை நாட்டின பாதுகாப்போம் அருண் சிவா அவரது வல்லவன் கோட்டை காளியம்மன் கொடூரம் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சாமி குழு வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோழிக்குடி ராசு கோனார் நினைவாக ஜோதி கோனார் இருநூத்தி ஒன்று, ஆண்டார் கொட்டாரம் ஜோதி ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இரு நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது ராவணன் காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற Andar Kottaram N N K transport councillor Karthik Raja சார்பாக மதுரை மாவட்டம் மணியஞ்சி கருப்பர் துணையோடு கே வி கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம் பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கன்னியின் கருங்கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் என்னை முடியும் முன்னால் மஞ்சள் கயற்று மூன்று முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மணியஞ்சி கருப்பர் துணையோடு கே வி கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்க சிலு சிலுக்கென்ற காளையா சிலுக்க வைக்க வந்த ஒன்பது நபர்களா பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வதியின் பாசம் கண்டு காளையை சிவனின் சக்தி கொண்ட காளையர்களா, தெய்வத்தின் வரம் வாங்கி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த ஒன்பது வீரர்களா, ராஜ ராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்தம் ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா, நீ குமுறினாலும் உன்னை விடமாட்டேன், கட்டி பிடிப்பேன் என இந்திரனை வணங்கி சந்திரனாக உள்ளே நுழைந்த ஒன்பது வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். என்ன மாப்பிள்ள ஒண்ணும் இல்லையா? ம். ஆசிய கண்டத்தில் வெடித்து தமிழ்நாட்டின் பொன்னகரமாக நாவிற்கு சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டயாபுரத்தின் பாரதியார் கண்ட பதினான்கு மொழிகளில் பயின்றது சிறந்த மொழியா தமிழ் மொழிக்கும் உரலுக்கும் ஊக்கம் கொடுத்து திரளுக்கு திறமை கொடுக்கும் தமிழனின் கலாச்சாரமான வடமஞ்சு விரட்டு என்னும் உயிர் மூச்சுக்களை வழங்கி கொண்டிருக்கின்ற அத்துணை ரசிக பொதுமக்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி ரசிக பொதுமக்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட எருதுகட்டு பேரவை தலைவர், மாவட்ட கவுன்சிலர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளரும் ஆகிய காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது ராவணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மாடு களம் அவிழ்த்து விட்டு பதிமூன்று நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இல்லை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பட்டியலணி மாநில தலைவர் சென்னை நெடுங்குன்றம் ஆர் கே சூர்யா சார்பாக முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் அருண் காளியம்மன் கோவில் கொடு கொடூரம் காளை. அந்த காளை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடாம் அஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சாமி குழு உள்ள வந்துருங்க. முனியாண்டி சாமி குழு சீட்டடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவூசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள மேலூர் கொத்தமட்டி ஜீவா அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
முக்கம்பட்டி. சீட்டடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவூசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காளையா முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை, வீரம் இல்லார்க்கு வேமில்லை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் நோக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது ராவணன் காளை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் Andar Kottaram N N K transport councillor Karthik Raja சார்பாக மணியஞ்சி கருப்பர் துணையோடு KVK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கால்வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கி பதினெட்டு கைகளா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த
கடைசி மூன்றே நிமிடம், லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக முனிச்சாலை நாட்டின பாதுகாப்பும் அருண் சிவா அவரது காளியம்மன் கோவில் கொடூரம் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக செம்பூர் எஸ் எம் முனியாண்டி சாமி வீரர்கள் அண்ணே வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
உங்களது கரயோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் நோக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்பா.
நேரங்கள் அடுத்த சுற்று மாடு டீமும் உள்ள வந்துடணும்னு சொன்னேன். அறிவிச்ச ரெண்டு நிமிஷத்துல எந்த உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், எருதுகட்டு பேரவை தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது ராவணன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணே வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அண்ணே வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.